வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல நடக்கிற சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். விற்பனைக்கு வந்து நிறைய நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. சென்ற வாரத்தை விட இந்த வாரத்துக்கு நாய்க்குட்டிகள் வரத்து கம்மியாக தான் இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கோம். அப்படியே உள்ள போய் கேட்போம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுன்னு. இது வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் ஏரியாவில் நடக்கிற சந்தை. அதுக்குள்ள கச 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 கசன்னு ஆளு வராங்கப்பா. எடுத்தோன்னே பார்த்தோம்னா புதுசு அறைன்னு நினைக்கிறேன். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
Welcome to Tamil Singam channel.
நாங்கள் திருப்பூர்லேருந்து காளிபாளையத்துலேருந்து வர்றோங்க.
காளிபாளையம்.
ஆமாங்க. இது கோம்பையிலேயே வந்து ஹைபிரிடுங்க.
கோம்பையிலே ஹைபிரிடு புளிச்சாரை கோம்பதானது.
ஹைபிரிட் புளிச்சாரை. எழுபது நாள் குட்டிங்க.
எழுபது நாள் ஆன குட்டி.
ஆமாங்க.
வேக்சின் பண்ணியிருக்கா?
வேக்சின் பண்ணிருச்சு.
எழுபது நாள் ஆன மேல்.
வேக்சின் பண்ணது எல்லாமே இருக்குதுங்க.
அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்பங்க குட்டிய இந்த கிராஸ்ல.
வேற வேக்சின் போட்ட போட்டது எல்லாமே இருக்குது, வாங்கிக்கலாம் ரெடியா. அப்படியே வேக்சின் மருந்தோட இல்ல, மருந்து போட்டாச்சு.
வேக்சின் மருந்தே வச்சிருக்கிறீங்களா? ஆ, அப்படியே குட்டி இப்படி திருப்பினா நல்ல நெட்டு நீளமான குட்டி.
போட்டு பத்து நாள் ஆச்சு, அப்படியே இருக்குது, வாங்கிக்கலாம்.
என்ன ரேட்டு வருதுங்க?
இது ஏழு ரூபா சொல்லிச்சுண்ணா ஃபைனல்.
ஃபைனல் ஏழு ரூபா வேக்சின் போட்டதோட சேர்த்தி.
வேக்சின் போட்டதோட சேர்த்தி
சரி ஓகே. அது போக வேற என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
நான் கோம்பை இருந்து கொடுத்துட்டுங்க ரெண்டு டைம்.
ரெண்டும் கொடுத்தாச்சு.
ரெண்டு சேல் ஆயிடுச்சு.
சேல் ஆயிருச்சா? ஓகே. அது போக இதுனா
அது போக சாக்லேட் லேப்புங்க, பிளாக் ஒண்ணுங்க.
அப்படியே அதையும் எடுக்க முடியுமா பார்க்கலாம்.
இதுதான் பிடிச்சிருக்காது இல்லைங்களா? இருங்க இருங்க.
அதுக்குள்ள ஒவ்வொன்றா எடுக்கிறாரு,
இந்த சாக்லேட்டு பான்
தொலாவிட்டே இருக்கிறாரு. அதுக்குள்ளேயும் குட்டி இருக்கா?
இது குட்டி போட்டது எந்த நிமிஷம் வெயில் தாங்குதுங்க. இதுங்கள
ஆனா இந்த குட்டி லேபு.
இது லேபுங்க. ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து மேல் ஆறு ரூபா வருதுங்க, ஃபீமேல் அஞ்சு ரூபா வருதுங்க.
ஆ, ஃபீமேல் அஞ்சு ரூபா வரும். இது எத்தனை நாள் ஆன பப்பீங்க?
இது வந்து நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க. இன்னும் வேக்சின் போடலீங்க.
இதுல எத்தனை ஆ எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
வேக்சின் போடணும். ஆமாங்க. இதுல வந்து ஏழு பப்பி இருக்குதுங்க.
ஏழு பப்பி. எத்தனை மேல் எத்தனை ஃபீமேலுங்க?
நாலு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்குது.
சரி ஓகே. அடுத்துண்ணா என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுப்பீங்க ஒவ்வொன்றும்?
அதுதான் நான் தான் சொல்லிட்டு இல்லை. ஒரு நாலு ரூபாயில கொடுக்கலாங்க ஃபீமேலு,
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகே.
அஞ்சு ரூபாயில மேல் கொடுக்கலாங்க.
ஆனா இந்த குட்டி ரெண்டு
இது ரெண்டு மேல் பப்பிங்க, பிளாக்கு.
ஆ
சாக்லேட் வந்து ஃபீமேலு. இது மேல் வந்து ஆறு ரூபா வருதுங்க, ஃபீமேல் வந்து அஞ்சு ரூபா வருது.
அஞ்சு ரூபா வரும். நீங்க சொல்ற எல்லாமே ஃபைனல் ரேட்டா இல்லை அனுசரிச்சு தரலாமா?
ஆமாங்க. இல்லை அனுசரிச்சு பார்த்துக்கலாங்க. அனுசரிச்சு பார்த்து
அனுசரிச்சு பாத்துக்கலாம். இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
கிரேடன் இருக்குதுங்க. போன வாரம் கொண்டு வந்தோம்லங்க, கிரேடன் இருக்குதுங்க.
ஆமா, கிரேடன் ம் ஆறு உருப்படி இருக்கு.
அதில் ரெண்டு போயிருச்சுங்க, இன்னும் ஆறு பப்பி இருக்குது. நாலு ஃபீமேலு ரெண்டு மேல் இருக்குது. ரெண்டு மேல் போயிருச்சுங்க.
சரிங்க.
மொத்தம் ஒம்பது குட்டிங்க, மூணு மேல் போயிருக்குதுங்க. இன்னும் ஃபீமேல் நாலு, ரெண்டு மேல் இருக்குதுங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
எண்பத்தி ஆறு பத்துங்க அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று ஐம்பத்தாறு.
ஐம்பத்தாறு. வாரம் வாரம் குன்னத்தூர் வந்துருவீங்க.
வாரம் வாரம் வருவாங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
அப்படியே இந்த பப்பி வாங்கிக்கிங்க.
வரேன்.
அப்படியே குழந்தை பையனோட கம்பு சிப்புன்னு நிக்கிறேன்.
ஆ என்ன கேட்டுப்பாங்க, யாருக்கு போதும் தெரியல,
சரி ஓகேண்ணா.
லக்கு இருக்கு.
அப்படியே அடுத்து பார்த்தோம்னா இந்த அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
கோம்பையில் ஒரு அஞ்சு பப்பி கொண்டு வந்துருக்கேன்.
அஞ்சு பப்பீஸ். என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்றும்?
ஆமாம், நான் ஒவ்வொன்றும் ஒரே இருக்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா நார்மலாக இருபது ரூபா இருக்குங்க.
ம்
ஆறு ரூபா வருங்க மேல், ஃபீமேல் அஞ்சு ரூபா வரும்.
ஃபீமேல் அஞ்சு ரூபா, மேல் ஆறு ரூபா.
ஆமாம், இது ஆமாங்க. இது இது இருபத்தோரு நகைங்க.
அது கீழ இருக்கிறதெல்லாம்
இது பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நகை இருக்கும். ரொம்ப ரேருங்க.
அது என்ன நகை அதிகமா இருந்தா ரேருங்கிறீங்க, என்ன ரீசனு?
ஆமாம், அது நார்மலாக பதினெட்டு தான் வரும் எல்லா பிரீட்லையுமே.
ஆ
இருபது இருபத்தொன்னுலாம் வந்தால் கொஞ்சம் அக்ரஸிவ் நல்லா இருக்குங்க, வாட்சிங் நல்லா இருக்கும்.
ஓ
ரெட்டை குறுக்கு நல்லா ஹெவி சைஸாக வரும் பப்பி.
ஹெவி சைஸா வரும்.
ஆமாம், இதெல்லாம் இருபத்தி ரெண்டு நகை இருக்கு பாருங்க.
சரி ஓகே. இருபத்தி ரெண்டு நகை.
ம், இதெல்லாம் நம்ம டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
நானே பத்து வருஷம் ஆச்சு இந்த மாதிரி பார்த்து.
நீங்களே பத்து வருஷம் ஆகுதா பார்த்து?
இருபத்தி ரெண்டு நகரத்துல அதிகமா வரவே வராது,
அதே குட்டி தான்டா.
ரொம்ப ரேருங்க. டுவெண்ட்டி டூ நைல் இது நிறைய பேரை விரும்பி தொலாவை வாங்க கிடைக்காது கேட்கும் போது.
சரி சரி.
நம்மகிட்ட பப்பி அவைலபிளா இருக்கு, கொடுக்கலாம்.
இது என்ன ரேட் வருதுங்க?
நான் இது ஏழு ரூபா வருங்கண்ணா.
ஏழு ரூபா வரும்.
ஏழு ரூபா வரும்.
நகத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் ஏறிட்டே இருக்குது.
ஆமா, இது இது நம்ம சொல்லி வச்சு எடுத்தது தான்.
சரி ஓகே.
இது ஆல்ரெடி ஒருத்தர் கேட்டிருக்காங்க, இருந்தா கொடுக்கலாம், இல்லாட்டி நீ போனாலும் போயிடும்.
ஆ சரி நான் அடுத்து
இது ஃபீமேல் இருக்கு, கோம்பை.
ஃபீமேல். ரெண்டுமே ஃபீமேலா?
இது ஒன்று ஃபீமேலுங்க, இது ஒரு மேல்.
அப்படியே எடுத்துருங்க.
இது மேல், இது ஃபீமேலுங்க.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று.
ஆமா, நான் இது முப்பது நாள் பப்பிங்க மேலு.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது அஞ்சு ரூபா பண்ணி தரலாங்க. அஞ்சு ஐநூறு ஃபைனல், அஞ்சு ரூபா பண்ணி தரலாம். இது ஃபீமேல் அஞ்சு ரூபா மே ரேட்டு, நாலு ஐநூறு பண்ணி தரலாம் ஃபைனல்.
ஃபைனல் அஞ்சு ரூபா, நாலு ஐநூறு பண்ணி தரலாம். சரி ஓகே.
எல்லா பப்பிக்குமே கேரண்டியோட கொடுக்குறோம். நீ எங்க வேணா செக் பண்ணி எல்லாமே இருக்கு.
கேரண்டி வாரண்டி இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
எந்த டாக்டர் கண் பண்ணிக்கலாம். கோம்பை, சிப்பிப்பாறை, ராஜபாளையங்க, தண்ணி எல்லா பிரீடு பண்றோம்.
இது போக வேற என்னென்ன அவைலபிள் இருக்கு
வேற ஹைபிரிட் வேணா அண்ணன் பண்றாரு, எடுத்து கொடுப்போம்.
எடுத்துக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் பண்றோம். எந்த ஊருக்கு வேணா அனுப்பலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லு.
நான் வேலன் பெட்ஸ் கௌதம்ங்க, திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் ஏர்போர்ட்ஸ் பக்கத்துலேருந்து வர்றேங்கண்ணா. விக்னேஷ் சரிங்கண்ணா.
பேரு கனல் நேமு?
ஆமாங்க அண்ணா. கிணல் இல்லைங்கண்ணா, வீட்லேயே வளர்த்திட்டு இருக்கேங்கண்ணா.
வீட்லயே வளர்த்த ஹோம் பிரீடர்.
ஆமாங்க ஆமாம், ஹோம் பிரீடுங்க.
சரி ஓகே. இன்னைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா பீகிள் இருக்குங்கண்ணா.
பீகிள்.
பீகிள் இருக்குதுங்க.
இது பீகிளுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டுமே பீகிள்.
மேல் ஃபீமேல் பப்பீஸ் இருக்குதுங்க பீகிள்ல.
பீ இது பீகிள்ல என்ன கலர்ல சேரும்?
அண்ணா இது வந்து லெமன் ஒயிட்டுங்கண்ணா, இது வந்து டேன் கலருங்கண்ணா.
Tan colour.
ஆமாங்க
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா. மேல் ஏழாயிரம் ரூபா சொல்றேன், ஃபீமேல் ஆறாயிரம் ரூபா சொல்றேங்க.
ஃபீமேல் ஆறு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பீஸுங்க?
அண்ணா இருபத்தஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா. இருபத்தஞ்சு நாள் பப்பிங்க.
இருபத்தஞ்சு நாள் ஆன பப்பி.
ஆமாங்க. வேக்சினேஷன் எதுவும் போடலீங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஐநூறுரூவா கம்மியான கொடுக்கலாங்கண்ணா.
கட்டுப்படியார் ரேட்டா இருந்தா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. நான் அப்படியே அடுத்து கீழ் இருக்கிறது
அண்ணா இது ராஜபாளையங்கண்ணா, அறுபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
அறுபத்தஞ்சு நாள் ஆனா ராஜபாளையம் பப்பி.
ஆமாங்க.
இதுக்கு
ஃபீமேல் பப்பி வேக்சினேஷன் போட்டாச்சுங்கண்ணா, ரெக்கார்டு இருக்குங்க.
ஆ ரெக்கார்டோட இருக்கு.
ஆமாண்ணா.
ராஜபாளையம்ல என்ன கலர் கொஞ்சம் பேன் கலர் மிக்சிங் மாதிரி வருது.
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, கரெக்டான பிரீடு தான்.
காது கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் சைடு மாறுது.
மதருக்கு அப்படி இருக்கு, அதனால பப்பிக்கு அதே மாதிரி இருக்கு.
ஓ, அந்த மாதிரி வருது.
ஆமாங்க
சரி ஓகே. இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா, அறுபத்தஞ்சு நாள் ஆனால் பப்பிங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு நாள்.
ஆமாங்க, ஐயாயிரம் ரூபா சொல்றேங்கண்ணா.
அஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க, ஃபைனலாக அஞ்சு ரூபாயில கொடுத்துருவோண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க? ஃபைனலாவே அஞ்சு ரூபா தான்.
ஆமாண்ணா.
ஸ்டார்டிங் அஞ்சு ரூபா தான், ஃபைனல் அஞ்சு ரூபா தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அடுத்துண்ணா கன்னி,
அண்ணா இது கன்னிங்கண்ணா. ஆமாங்க, இது அறுபது நாள் ஆச்சுங்க.
பால் கன்னி,
பால் கன்னிங்க, ஃபீமேலு.
Female puppy, அறுபத்தஞ்சு நாள்.
ஆமாங்க, ஒரே பப்பி தான் இருக்குது.
இது இது ஒத்த குறுக்கா ரெட்டை குறுக்கா?
ஒத்த குறுக்கு அட்டை குறுக்கு எனக்கு தெரியும்.
புரியல.
ஒத்த குறுக்கு அட்டை குறுக்குன்னா எப்படின்னா சொல்றது, பப்பி தெரியும்.
ஆனா டபுள் போன், அதாவது ரெட்டை குறுக்குல சேர்றது.
டபுள் போன்னா. ஆமாங்க, ஆமா, ரெட்டை குறுக்கு சேர்ந்ததுங்க.
ஆனா இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நாட்டு நாய்களை தமிழ்ல சொல்லும்போது அதாவது ஒரு கோடு வேடு மாதிரி வச்சிருப்பாங்க, அதுக்கோசரம் தான்.
தமிழ். ஆமா, ரெட்டை குறுக்கு. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது அஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாங்கண்ணா.
அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க, ஃபீமேல் பப்பிங்கண்ணா.
ஃபீமேல் பப்பி எத்தனை நாள் இருக்கு நீங்க?
அறுபது நாள் ஆச்சுங்கண்ணா.
அறுபது நாள்.
ஆமாங்க, போட்டாச்சுங்கண்ணா.
வேக்சின் எல்லாம் போட்டிருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு ஐநூறுரூவா கம்மினா கொடுக்கலாங்கண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்.
நாலு ஐநூறுனா கொடுக்கலாம். இதுலயே மேல் என்ன கிடைக்குமா?
அண்ணா மேல் பப்பி எல்லாம் போயிருச்சுங்கண்ணா. ஃபீமேல் பப்பி ஒன்று மட்டும் தான் இருக்கு.
போயிருச்சு. போயிருச்சா? வித்துட்டீங்களா?
வித்துட்டோம் வித்துட்டோம்.
வித்துட்டோம்.
இல்ல இல்ல ஃபீமேல் இல்ல இல்ல சேல் சேல் பண்ணிட்டோம்.
போயிருச்சுன்னு சொல்லாதீங்க, வேற மாதிரி கமெண்ட் கழுவி கழுவி ஊத்துவாங்க அப்புறம். இந்த மாதிரி பப்பீஸ் வேற என்னென்ன அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா ராஜாவிலேயே சிப்பி பாருங்க, புள்ளிக்குட்டா, பீகிள்.
பீகிள் ஆ ரிட்டர்மெண்ட் ஆகல.
ஆமா, லேப் இருக்குதுங்க. ஒன்றும் ரிட்டர்மெண்ட் ஆகல. இந்த இந்த வீக்ல ரிட்டர்மெண்ட் ஆகல.
சரி ஓகே. பொட்டிக்குள்ள இருக்கிறது எல்லாமே பீகிள் தான்.
அண்ணா அது எல்லாமே பீகிள் தான். எந்த இங்க இருக்கு, இங்க இருக்கு.
சரி விடுங்க. அது இன்னொரு பீகிள், ரெண்டு பீகிள் இருக்கு. அது போக மொத்தம் நாலு பீகிள் கொண்டாந்து.
ஆமாண்ணா, ஆமா, இதுக்குள்ள அஞ்சு பீகிள் இருக்குண்ணா.
சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நான் விக்னேஷ்ங்க, தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு.
பேருங்க விக்னேஷ்.
விக்னேஷ், சூலூர்.
சரி ஓகே. சூலூர். அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் பத்து அவன் அவினாசிலிருந்து வரேன்.
அமனாசில இருந்து. இப்ப நாய்க்குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது என்ன பிரீடுல சேரும்?
ஆ எதுங்க?
என்ன ரகத்துல சேரும்?
லேபு
லேப் லேப் ஒரிஜினலா கிராசிங்களா?
ஒரிஜினல்.
ஒரிஜினல். வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. எத்தனை குட்டி இருக்குங்க?
ஆ ஆறு குட்டி இருக்கு.
ஆறு குட்டி இருக்கு. இப்ப கையில வச்சிருக்கிற
ஆ, ஆறு போயிடுதுங்க, ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு தான் இருக்கு. என்ன ரேட்னா வருது?
ஆ சரிங்க, ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம்.
என்னங்க சொல்றீங்க? ஒரிஜினல் லேப் ரேட்டை வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க ஆயிரம் ரூபாய் சொல்றீங்க.
இல்லை, நம்ம ஆயிரம் ரூபாய்.
ஒரிஜினலா இல்ல கிராஸ் பிரீடா?
நாங்கள் வீட்லேயும் ஒரிஜினல் தான், நாங்கள் வீட்டில் வளர்த்தணும்.
வீட்டுல வளர்த்துனதா?
ஆமாம்.
எத்தனை நாளான குட்டி இதுங்க?
இதெல்லாம் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசம் ஆன குட்டி.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல இருக்கிறது அவ்வளவுதானா?
ஆ இருந்தால் கான்டாக்ட் பண்ண.
இருந்தா கான்டாக்ட் பண்ணலாம், இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆமாம். ஆ சந்தைக்கு வந்தாலும் வாங்கி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அண்ணா நம்மளுக்கு அது வராது.
இல்ல இல்ல என்ன விலைப்பா?
அண்ணா இது ஆயிரம் ரூபா சொல்லுதுண்ணா.
ஆயிரம் ரூபாய். இந்த எலி குஞ்சு வந்து என்ன ரேட்டு, என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா இது வாஸ்தேலிங்க. இது வாஸ்தேலி.
வாஸ்து எலி.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
நீங்க வளர்ந்துறீங்களா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
மொத்தம் ஒரு அஞ்சு உருப்படி இருக்குதுங்கண்ணா.
அஞ்சு உருப்படி இருக்கு. இது எத்தனை நாளான குட்டி?
ஆமாங்க அண்ணா. இது குட்டி ஒரு வருஷம் ஆன குட்டிங்க. இப்போ வயிற்றுல குட்டி இருக்குதுங்க.
ஒரு வருஷம் தான் இருக்கு. ஓ, இது பிரெக்னண்டா இருக்கா?
ஆமாங்க.
அடேங்க அப்பா. இது ஆயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி இலைக்குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா six three seven four five six double nine five nine.
இது என்ன ஓடாத வெளியே எங்கேயா?
அண்ணா எங்கேயும் ஓடாதுங்கண்ணா. வாசலி வீட்டில் வந்து ஒரு ஆளுங்களுக்கு நேரம் சரியில்லைம்பாங்க. அதனால இந்த எலி வளர்த்தோம்னா கொஞ்சம் ஒரு அளவுக்கு பரவாயில்லாம இருக்குங்க. பொட்டை குட்டிங்கண்ணா.
சரி, ஓகேம்மா. அக்கா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க திருவாய்மூர்ல வரோங்க.
திருவாய் முதலியூர்.
சந்திரா கல்யாண மண்டபத்துக்கிட்ட.
சரிங்க. இப்ப வந்து என்ன பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
ஹஸ்கிங்க.
ஹஸ்கி.
ஆமா, ஹஸ்கி.
ஹஸ்கியா கஸ்கியா? கஸ்கி.
ஆ, ஜெனிமர் சப்போட.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
இல்லை, இங்க வீட்டுல இருந்து தான்.
அதான் வீட்டுல வளர்த்துறதா, ஹோம் பிரீடு.
ஆமாங்க, ஆமா.
இதுல வந்து எத்தனை பப்பீஸ் வச்சிருக்கீங்க?
கொடுத்தாச்சுங்க. ஆறு இருந்ததுங்க, கொடுத்தாச்சுங்க.
ஆறுமே. எங்க சந்தையில கொடுத்தாங்களா இல்ல வீட்லயே கொடுத்தாச்சு?
இல்லைங்க, வீட்லயே கொடுத்தாச்சுங்க. இங்க வந்தது, இங்க வந்ததுனால எங்களுக்கு பெனிஃபிட் இருந்ததுங்க.
பெனிஃபிட் தான்.
வீட்டுல வந்து வாங்கிக்குவாங்க.
சரி, இது வந்து மேலோ ஃபீமேலுங்களா?
பொண்ணு தானுங்க.
பொண்ணுதான்.
ஆமாங்க.
பொண்ணுதான். எவ்வளவு தெளிவா சொல்றீங்க, வளர்த்துற பாசம். சரி, இந்த பொண்ணு வந்து என்ன ரேட்டுக்கா வருது?
மூன்று ரூபாய்ங்க.
மூன்று ரூபா. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஆமா, முப்பத்தி எட்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி எட்டு நாள் ஆன குட்டி.
ஆமாங்க.
விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, கொடுக்கலாங்க.
கொடுக்கலாம்.
ஆ
வளர்த்துறதுக்கு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இந்த குட்டி?
ஆ, பண்ணிக்கோ.
இல்ல சந்தையில கொடுத்துருவீங்களா?
இல்லை இல்லைங்க, கூப்பிடுங்க. எங்க வீட்டுல நாய் ஆ இருக்குது.
கூப்பிடலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா கொடுத்துருங்க.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தாறு ஜீரோ ஒன்று.
ஜீரோ ஒண்ணு. பேருங்க?
தேனுங்க.
தேன்.
ஆமா.
தயவு செஞ்சு நாய்க்குட்டி தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ, சரி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து பொமேரியன்ல மூணு குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்று?
அண்ணா ஒரு மேல் இருக்குங்க நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு ஃபீமேல் இருக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு இரநூறு இரநூறுவா கம்மியாக கொடுத்துடலாண்ணா.
இரநூறு இரநூறு கம்மியா கொடுக்கலாம். இது எத்தனை நாளான குட்டினா?
ஆமாம் அண்ணா, எல்லாம் முப்பத்தி ஆறு நாள் ஆச்சுண்ணா.
முப்பத்தி ஆறு நாளான குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
அண்ணா அதான் இரநூறு கம்மியாக கொடுத்துடலாண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ நல்ல குவாலிட்டிண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா nine three six two nine zero five four six seven.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக இந்த பொட்டியில் இருக்கிறது அது உங்களுதா?
ஓகேண்ணா, thanks. ஆ ஆமாண்ணா, மின் பின்னா மின் பின்னா அண்ணா அது ஆறாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
மின்பின். அது என்ன ரேட் வருதுண்ணா? ஆ,
அனுசரிச்சு கொடுத்துக்கலாண்ணா, ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா இது ஒரு ரெண்டு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசமான குட்டி.
ஆமாண்ணா, பண்ணியிருக்குண்ணா, அது பண்ணியிருக்கு.
வேக்சின் பண்ணியிருக்கா? வேக்சினும் பண்ணியிருக்கு.
ஆமாண்ணா.
ஃபீமேலா மேலாண்ணா?
அண்ணா அது மேலுங்கண்ணா, மேல் பப்பிண்ணா.
மேல் பப்பி. சரி, ஓகே. இந்த இந்த பப்பி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா. அது கீழே கே சரிண்ணா.
அப்படியே மூடியே வச்சிடலாம்.
அது இதில் ஒரு ரெட்ரைவர் இருக்கு.
ரெட் ஃபீவர் அது எடுக்க முடியுமா?
ஆமாண்ணா.
ரெட் ஃபீவர் கீழே கீழே உங்களை காமிக்க கூடாதுன்னா நீங்க கீழே தான் பிடிக்கணும் குட்டியை.
ரெட்ரீவர்.
இது வந்து என்ன ரேட்னா வருது?
அண்ணா அது ஒரு ஏழு ரூபா வருங்கண்ணா.
ஏழாயிரம் ரூபா.
ஆமாண்ணா, golden retriever.
Red fever, golden red ஃபீவரா?
Retriever. ஆமாண்ணா.
எத்தனை நாளான பப்பீங்க?
அண்ணா அது ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுண்ணா, அறுபது நாள்.
ரெண்டு மாசம்.
ஆமாம் அண்ணா, ஃபீமேல்ண்ணா.
மேலா ஃபீமேலுங்களா? Female puppy.
ஆமாண்ணா.
வேக்சின் எல்லாம் பண்ணிருக்கு.
வேக்சின் பண்ணலண்ணா, பண்ணணும்.
ஆ, இன்னும் வேக்சின் பண்ணல.
நல்லா கலர் டார்க் கலர் பண்ணல.
சரி ஓகே. இந்த பப்பி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டெக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் இருந்துச்சு மறுபடியும் சொல்லிடுங்க.
அண்ணா nine three six two nine zero five four six seven தான்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க வந்து இன்னைக்கு சந்தை கொண்டாந்துருக்கீங்க, எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
நான் நாலு பப்பி கொண்டு வந்தாங்கண்ணா, ஒன்று கொடுத்துட்டேங்க.
ஒண்ணு கொடுத்தாச்சு. இப்ப கையில் இருக்கிற வந்து இந்த பொமேரியன் வந்து மினியேச்சரா இல்ல பெரிய சைஸா?
நார்மல் நார்மல் போங்க, நார்மல் போங்க.
நார்மல் பப்பி தான், கொஞ்சம் பெரிய சைஸா வரும்.
ஆமாம்,
என்ன ரேட்டுமா சொல்றீங்க?
நாலு ரூபா வரும்ண்ணா.
நாலாயிரம் ரூபா. எத்தனை நாளான பப்பி இது?
முப்பத்தஞ்சு நாள் ஆகுது.
முப்பத்தஞ்சு நாள் ஆன பப்பி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா இது நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா. குவாலிட்டி பொறுத்து ரேட்ண்ணா. இது ஃபிக்ஸ்டுண்ணா, நாலு ரூபா தாண்ணா.
நாலு ரூபா தான், அது கம்மியா ஆகாது.
ஆ
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பாத்திரலாம். அடுத்து உள்ள இருக்கிறது
டேஷ்ண்ணா.
இது ரெண்டுமே
என்னண்ணா?
டேஸ் சவுண்டா?
ஆமாண்ணா, ரெண்டுமே.
ரெண்டுமே டேஸ் சவுண்டு.
இது பிளாக், இது ப்ரௌனு.
பிளாக் ஒண்ணு பிரவுன் ஒண்ணு இருக்கு. என்ன ரேட்மா வருது ஒவ்வொன்றும்?
நான் மேல் நாலு ஐநூறு, ஃபீமேல் நாலு ரூபா.
ஃபீமேல் நாலு ரூபா வரும்.
பேர் எடுத்தா இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
பேசுனா அனுசரிங்களா?
ரெண்டுமே வெவ்வேறு பேரண்ட்ஸ் தான்.
ஆ, எத்தனை நாளான பப்பிமா அது?
நான் இது ரெண்டுமே முப்பத்தஞ்சு நாள் பக்கத்துல
முப்பத்தஞ்சு நாளைக்கு பக்கமா இருக்கு. சரி ஓகே. இந்த பப்பீஸ் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட்.
சரி ஓகேம்மா. அடுத்து அடுத்து அடியில வச்சிருக்கிறது
நான் அது இல்லைண்ணா, இது மட்டும் நம்பர் மட்டும் போட்டுங்க.
அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா six three eight two four one three five zero nine.
Zero nine. பேருங்க?
சிவாங்க.
சிவா. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே இந்தல பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
இருங்க,
அப்படியே மாத்தி.
அப்புறம் அங்க அவர் பேசுறது பூரா உள்ள வந்துட்டு இருக்கு. இப்ப வந்து என்ன பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா கோம்பை இருக்குங்கண்ணா.
கோம்பை ஒரிஜினலா இல்ல கிராஸுங்களா?
ஒரிஜினலுங்க.
ஏன்னா இப்ப சந்தையில முக்கால்வாசி கோம்பை ஒரிஜினல் வர்றதில்லைங்கிற மாதிரி கமெண்ட் பண்றாங்க, அதனாலதான் கேக்குறேன்.
ம் ஒரிஜினல் பார்த்தாலே தெரியுங்கண்ணா. உடம்பு இருக்கும், அப்புறம் காது பாருங்க, மூஞ்சி கருப்பா இருக்கு பாருங்க, வால்ல கருப்பு இருக்கும்.
பால்ல கருப்பு இருக்கு. சரி ஓகே. இது வந்து நீங்க வீட்டுல வளர்த்துன பிரீடா?
ஆனா இது வீட்டில் வளர்த்துறது.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா மூணு ஐநூறு இருக்குங்க.
மூணு ஐநூறு. எத்தனை நாளான பப்பிங்க?
நாற்பத்தி ரெண்டு நாளாங்க.
நாற்பத்தி ரெண்டு.
ஆமாம்,
வேக்சின் இன்னும் பண்ணல.
வேக்சின் பண்ணாங்க. இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் தாண்டி பண்ணா போதும்.
இதுலயே வேற என்னென்ன அவைலபிள் இருக்கு?
ஆனா சிப்பி பாறை கொடுத்துட்டேங்க.
ஆ, இது மட்டும் தான் இருக்கு.
இப்போதைக்கு இது மட்டும் தான் இருக்கு.
சரி ஓகே. இந்த பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அது
Nine eight nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
இதுலயே வந்து வேற என்னென்ன இருக்குங்க பப்பீஸ்?
இப்போதைக்கு இது ஒன்று தான் இருக்குது. வேற ஆ இன்னொன்று இருந்து கொடுத்துட்டேங்க.
ஒண்ணு மட்டும்தான் இருக்கு, கொடுத்தாச்சு. சரி ஓகே. இது வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் ஓகே ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் சிப்பிப்பாறைங்கிறாரு, ஒரிஜினல் லைனேஜ் பிரீடா என்ன ஏதுன்னு தெரியல அண்ணன்.
இது கோம்பைங்க. சிப்பி பாறை கொடுத்துட்டேன்.
சரி சிப்பிப்பாறை கொடுத்தாச்சு.
இது கோம்பை.
இது என்ன செயினோடையா?
செயின் என்ன கோல்டா இல்ல இதா?
அது கோல்டு லீக்.
கோல்டா இருந்துன்னு நானே வாங்கிக்கலாம்னு பார்த்தேன், அதனாலதான். சரி ஓகே.
சரி.
அப்படியே அடுத்து பார்த்தோம்னா
பப்பி வாங்கினா தங்க செயின் ஃப்ரீயா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை காமிக்கலாமா? அப்படியே குட்டி எடுத்துக்கோங்க.
குட்டி எடுத்து வா.
அதுக்குள்ள அங்க பேசிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் பவானில இருந்து.
பவானி.
பவானி.
ஆஹ் இப்ப வந்து என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
இது கோம்பை.
கோம்பை.
ஆமா கோம்பை.
கோம்பை எப்படி நீங்க வீட்டுல வளர்த்துனதா இல்ல ஃபார்மா?
நான் பிரீடர். நான் பிரீடர்.
பிரீடர், ஹோம் பிரீடரா?
பதினெட்டு நாய் வச்சிருக்கேன்.
பதினெட்டு பிரீடா நாயா?
பதினெட்டு நாய் வச்சிருக்கேன்.
பதினெட்டு இல்ல.
கோம்பையிலே பதினெட்டு நாய் வச்சிருக்கேன்.
ஓ, கோம்பையிலே பதினெட்டு குட்டி இருக்கு.
ஆமா, பெரிய நாய் இருக்கு.
குட்டியே பெரிய நாய்க்குட்டியா? பெரிய நாய். அப்போ பிரீடர் தான் நீங்க. கெனலா?
Kennel Cherries farm.
Kennel name Cherries Cherries farm யூடியூப் சேனல் இருக்கு.
Cherries farm. யூடியூப்ல போட்டீங்கன்னாலே வரும்.
சரி ஓகே.
ஆ சேனல் இருக்கு.
அப்படியே பதிவு பார்க்குற நண்பர்கள் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வந்து கோம்பை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா,
இது வந்து என்ன ரேட் வருதுங்க இந்த குட்டி?
நான் இது வந்து ஆறரை வருதுங்கண்ணா. ஆறு ஐநூறு.
ஆறு ஐநூறு. மீலா ஃபீமேலா?
மேலு.
மேல், ரெண்டுமே மேலு.
ரெண்டுமே மேலு.
கீழ இருக்கிறது அதுவும் மேலுங்களா?
கீழே வந்து ஃபீமேல்.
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 அது என்ன ரேட் வருதுங்க?
அது அஞ்சு ரூபானா கொடுக்கலாம்.
அஞ்சு ரூபானா கொடுக்கலாம். இதெல்லாம் எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இதில் முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாள்.
முப்பத்தி ரெண்டு நாள்.
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஆறு ரூபானா கொடுக்கலாம்.
ஆறு ரூபானா கொடுக்கலாம். சரி, நீங்க சேனல் வச்சிருக்க, நீங்க சேனல்லையே போட்டு சேல் பண்ணலாமே.
சேனல்லையும் போட்டிருக்கேன் ஆல்ரெடி.
ஆ,
அது போக இங்க குன்னத்தூர் வந்து இப்போ சேல் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இங்கேயே எடுத்துட்டு வந்து டைரக்டா சேல் பண்ணலாம்னு சொல்லி எடுத்தது.
இங்கேயே எடுத்துட்டு வந்து போடலாம். சரி ஓகே, ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ஆமா,
இது போக வேற என்னென்ன பிரீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
இது போக கட்டு சேவல் இருக்குங்க நம்ம கிட்ட.
சேவல் இருக்கு.
சேவக்கட்டு இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகே. இது வந்து ஃபைனலா அது கம்மியாக ரேட் ஆகாதுங்களா?
ஆ, அது கம்மியாவா?
ஆகாது. சரி ஓகே. உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நைன் சரிங்க nine three six three one two four zero eight two.
Eight one. நீங்க கோம்பை மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீடெல்லாம் இருக்கா?
கோம்பை மட்டும் தாங்க பண்ணுறோம். ஆமாம், ஒன்லி கோம்பை.
ஒன்லி கோம்பை. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
தேவைப்படுறவங்க அலைபேசி என்ன தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க. ரெண்டு கோம்பை குட்டிகள் மூணு கொண்டாந்துருக்காங்க. மூணுமே ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. ஆஹ் சரி ஓகேம்மா.